அது அவர் முழுக்க அந்த கோட்பாடோட அந்த கொள்கையோட அவர் பேசுற மாதிரி தெரியல.
வீணாக்கப்படலாம்.
அவருக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட்டை அவர் செய்ய வந்த மாதிரி தெரிகிறார்.
ம்.
அவருக்கு வந்து வேற எந்த நோக்கமும் கிடையாது. திமுகவை எதிர்க்கணும், ரெண்டே ரெண்டு விஷயம். திமுகவின் கொள்கைகள் அனைத்தையும் தங்களுடைய கொள்கைகளாக டிக்ளேர் பண்ணணும். அதன் மூலமாக திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளை வெளியில கொண்டு வருவதற்கு அல்லது திமுக கூட்டணியில ஒரு சலசலப்பை உண்டு பண்ணணும், நம்பர் 1 அஜெண்டா. நம்பர் 2, இதே சமூக நீதி, சமத்துவம், மதச்சார்பின்மை, ஜனநாயகம்ங்கிற முழக்கங்களை முன்வைத்து அரசியல் பேசு. அப்படி பேசி திமுக கூட்டணிக்கு போகின்ற மைனாரிட்டி சமூக வாக்குகளை தங்கள் பக்கம் பிரிச்சு கொண்டு வா.
ஓ.
இந்த ரெண்டு அசைன்மெண்ட்டுக்காக அவர் கட்சிக்குள்ள வரார், கட்சி எடுத்துட்டு இங்க உள்ள வந்திருக்கிறாருங்கிறது தான் அவர் பேசும்போது தெரியுது.
ஆனா பாஜகவை கூர்மையா எதிர்க்காம, அந்த எதிர்ப்பை தீவிரப்படுத்தாம சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை எப்படி விஜயால பெற முடியும்?
அது அவர் தான் செய்யணும். அவர் வந்து செய்யறாருல, அதை தைரியமாக அந்த வேலையை உருப்படியா செய்ய அவருக்கு தெரியல. அவர் என்ன சொல்றாரு, அதை பற்றி பேசுவதற்கு ஹிந்திங்கிற பெயரை சொல்றதுக்கு பயப்படுறாரு, பதுங்குறாரு. அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய கடமை இருக்கு, இவங்களுக்கு வாங்க வேண்டிய உரிமை இருக்கு. யானை கையில வந்து துதிக்கையில வந்து ஒரு குழந்தைய கையில வச்சிருக்கு, காலில் போட்டு மிதிக்க போகுது, தப்பிச்சு போவது அந்த குழந்தையின் உரிமை, தப்பிச்சு போவது அந்த குழந்தையின் உரிமைன்னு இவங்க எங்கேயோ ஒரு மூலையில இருந்து சொல்லிட்டே இருப்பாங்க. யானைக்கு எதிராக ஒரு குரலை கூட எழுப்ப மாட்டாங்க. இவங்க வந்து அது யானையை எதிர்க்கிறார்கள்னு எல்லாரையும் நம்ப சொல்றாங்க.
ம்.
இதுக்கப்புறம் அந்த ஊழலை பற்றி பேசுறாங்கல்ல, அந்த கம்யூனிசம், குடும்ப அரசியலும் பேசுறாங்க.
குடும்ப அரசியலும் பேசுறாங்க.
அதாவது எஸ் ஏ சந்திரசேகரோட பையன் நடிகரானவர் நடிகர் விஜய், அவருடைய பையன் ஜேசன் சஞ்சய், அவர் வந்து லைக்காஸ்ல ஒரு இயக்குனராக போறாரு. எல்லாமே நேரடியாக போட்டியில எந்த விதமான பின்பலமும் இல்லாம, ஃபேமிலி பேக்கப் இல்லாம, ஃபேமிலி போய் எஸ் ஏ சந்திரசேகரன் போய் விஜயகாந்த் காலில் விழுந்து அவரை கூப்பிட்டு வந்து பையனை தூக்கி விடுன்னு கேட்காம, எந்த சப்போர்ட்டும் ஃபேமிலி சிஸ்டத்துலேருந்து எந்த சப்போர்ட்டும் இல்லாம தான் சுயம்புவாக எல்லாருமே எழுந்து வந்திருக்கிறாங்க. ஊழலை பற்றி பேசுறாங்க. இன்கம் டேக்ஸ் தொடர்பான பிரச்சனைகள் இவருக்கு இருக்கா இல்லையா? பொதுவாகவே சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நடிகர்களுடைய ஊதியம், அப்புறம் அவங்களுடைய கணக்கு, வரி போன்றவை பற்றி மக்களுக்கு ஒரு பார்வை இருக்கு. சினிமா துறை ஒரு தொழிலாக அங்கீகரிக்கப்படாத ஒரு சூழல்ல, அவங்க வங்கிகளில் கடன் வாங்கி படம் தயாரிக்க முடியாத ஒரு சூழல்ல கருப்பு பணம் புழங்குவதை தடுக்க முடியாது அப்படின்னு பல பிரபலங்கள் பல இடங்கள்ல பேசியிருக்கிறாங்க. அப்படி ஒரு பின்னணியில, இந்த பின்னணியிலிருந்து தான் விஜய் வந்து ஊழல் பற்றி பேசுவதையும் கருப்பு பணம் பற்றி பேசுவதையும் நம்ம புரிந்து கொள்ள முடியும்.
ம். கோடிக்கணக்கான வருமானத்தை விட்டுட்டு வர்றேனே அப்படின்னு ஒவ்வொரு மேடைக்கும் சொல்றாரு அவர்.
அந்த வருமானத்துக்கெல்லாம் ஐடி கட்டியிருக்காரா, ஐடிக்கு கொடுத்துருக்கிறாரா, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்கா? இவங்களுடைய முதல் மாநாட்டுக்கான செலவு என்ன, அந்த செலவை பற்றி அவர் ஓப்பனா ஒரு டாக்குமெண்ட் வெளியில போட்டிருக்காரா, யார் யார் யாரிடமிருந்து பணம் வாங்கினோம் அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்காரா? வெளிப்படைத்தன்மை, ஊழலற்ற தன்மைனா எல்லாத்தையும் திமுகவுக்கு மட்டுமே வைக்கிறது அரசியல் இல்லை.
தாங்கள் உங்கள யார் புனிதரோ அவர் முதல்ல கல்லெறியுங்கள்னு இயேசுநாதர் சொன்னதை மக்கள் சொல்லுவாங்க, வீதிக்கு போகும்போது மக்கள் சொல்லுவாங்க. அவருக்கு நேர்ந்த நெருக்கடிகள் வந்து ஒரு வேளை இந்த ஒரு அசைன்மெண்ட்டா அவர் மேல திணித்திருக்க கூடுமோ அப்படிங்கிற சந்தேகமும்
மக்களுக்கு.